மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து படிக்கிற வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் இங்கே சத்தமாக பேசவும் அதான நான் நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுதுமா பாரு இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க நீண்ட காலமா எதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்பினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு நடக்குது இப்ப மெதுவா என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேத்தி வந்தவன் உன்ன எங்க இருந்து வெளியேற்றுறான் உழைப்பிலிருந்து வேளாண்மை வேடானமை செய் ஐயோ விவசாயத்தை அரசு பண்யாக்குஞ்சிமா சொல்றாப்ல ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்லிராப்ல இவன தான் மாட்டுக்குறிவிங்கறவளா வெச்சமே வேண்டா இவன தான் பால் குடிச்சிட்டு படுக்கப் போற பரதேசி நாய் இந்த நாய் தான் முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான் மீன்ன ரிச் புரோட்டீன் இருக்குங்க இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிரும் நீங்க

அரசியல் அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று கேளு அதை நான் தொழில் இல்லை என்னுடைய அப்பன் நம்மால் சொல்றார் வேளாண்மை தொழில் அல்ல ஏன் என் தாய் தன் மாறிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை செய்தித்தால் உட படிக்காத பரதேசியல்கிட்ட போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றேன் ஐயாயிரம் ஆண்டுகள் வழிய தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும் ஆவேசமா என் வாங்குன வாங்கின அடி அவ்வளவுடா வாங்கின அடி அவ்வளவு இதயம் முழுக்க வலி அந்த மொழிதான் தான் வருது ஆவேசமா இதயத்தில் நெருப்பு எழிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்குற அதாண்டா என்னுடைய மொழி இருக்கிற அக்கறையில் தான்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா எல்லாம் சரியா இருக்கு இந்த சினத்தை குறைச்ச கூடாதா சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா நான் ஏன்டா இங்க வரணும் என் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவள வருமானத்தை விட்டு விட்டு வானுவ வீட்டு வாசலை எவன்டா நின்ன அவன் வாட்ச்மேன் கூட நிக்கலடா ஏன்டா இந்த மாதிரி போய் சேவை செய்ய வந்தா சேவை நான் ஆடைக்களம் தேடி வரவில்லை படைக்களத்தோட வரும் யாரும் வானுவனை கூப்பிடல எதுக்கு வர எதுக்கு வர்ற என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்திலடா இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்ல ஐயா விஜயகாந்த பாத்துக்க மனசுல இருந்து பேசுவாரு மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றாது பார்த்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நனைஞ்சிரும் எந்த ஊரு எந்த ஊர் பேரு ஒரு ஊர்ல வந்து கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும் டேய் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதாடா ஆஹ் என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை வைத்தியக்கார போயில வைத்திய மருதமலை அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது